ஏ சதீஷ், நீ என்னல வேலை பார்த்து வச்சிருக்க? டேய், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். நீலா உருப்படவே மாட்டேன். டேய், மீனா வாழ்க்கை நாசம் பண்ணிட்டியே. ஏ, நீ என்னல வேலை பார்த்து வச்சிருக்க?
நான் என்ன பண்ண? தாலி தானே கட்டிருக்க. எனக்கு விருப்பப்பட்டவங்க தாலி கட்டிருக்க. இதுல ஒண்ணும் தப்பு இல்ல.
இத சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? உங்களுக்கு பிடிச்ச போதுமா, அவளுக்கு பிடிக்க வேண்டாம். மீனா வா, நம்ம இப்ப ஸ்டேஷனுக்கு போலாம். இவனை இன்னைக்கு உண்டியல ஆக்கிடலாம்.
ஏய், அன்னைக்கு வாசிடி.
டேய், ரொம்ப பேசாத. உன்னை கொன்னாலும் கொன்னுருவேன். திருட்டுத்தனமா தாலிய கட்டிட்டு ஏற்கனமா பேசிக்கிட்டு இருக்க. டேய், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். அவ வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டியே. அவ உனக்கு என்னடா பாவம் பண்ணுனா? நீ துரோகம் பண்ணப்ப கூட நீ நல்லா இருக்கும்னு நினைச்சவடாவா. உன் கூட பிறந்த நான் கூட உன்னை சபிச்சேன். ஆனா அவ வாயில இருந்து ஒரு வார்த்தை வரல. எங்க இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருந்தாடா. அவளுக்கு இப்ப இவ்ளோ பெரிய துரோகம் பண்ணிருக்க.
அதனால தான் அவ கழுத்துல தாலி கட்டினேன். இவளை நான் இழக்கணுமா? என்னைக்கு என்ன ஏறிட்டு பார்க்க மாட்டான்னு எனக்கு தெரியும். இவ ஒழுங்கா என்ன காதலிச்சிருந்தா நான் எதுக்கு திருட்டு தாலி கட்ட போறேன்? என்ன பார்க்க மாட்டேன்னா வெறுப்பா பார்த்தா அத தாலி கட்டினேன். என்னால இவ இல்லாம வாழ முடியாது.
இத சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? நீ அவளுக்கு துரோகம் பண்ணின, எப்படி உன்னை நேசிப்பா?
நான் ஒண்ணும் துரோகம் பண்ணல, அவளை விரும்பிக்கிட்டு தான் இருந்தேன்.
எங்க இவளை விரும்பிக்கிட்டு இன்னொருத்திக்கு நீ தாலி கட்ட போன பணக்காரியா பார்த்தேன். அதான் பணக்காரி வேணும்னு போனீங்கல்ல, பெரிய எதுக்கு இவ வாழ்க்கை நாசம் பண்ணினீங்க?
நான் ஒண்ணும் இவ வாழ்க்கையை நாசம் பண்ணல, அவளுக்கு வாழ்க்கை தான் கொடுத்துட்டேன். அவ கழுத்துல தாலி தானே கட்டிருக்கேன், விட்டுட்டு ஓடலையே.
அதான் பணக்காரி தான் வேணும்னு அவ கூட நிச்சயத்தை பண்ணியிருக்கே, பெரிய எதுக்கு இவ கழுத்துல தாலி கட்டின?
நிச்சயத்தை தானே முடிஞ்சது, வேற ஒண்ணும் இல்லையா? எனக்கு இவ தான் பொண்டாட்டி. யார் என்ன பண்ணாலும் சரி, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா கொடுத்துக்கோங்க, எனக்கு ஒண்ணும் பயம் கிடையாது. இன்னையில இருந்து இவ என் பொண்டாட்டி. தாலியும் கட்டியிருக்கேன், எனக்கு குங்குமம் வச்சுட்டேன். இதுக்கு மேல எங்களை எடுத்து பிரிக்க முடியாது.
அப்ப உங்க கூட நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்க, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அதை பத்தி யாருக்கும் கவலைப்பட வேண்டாம். அதை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்.
அப்படின்னா ரெண்டு இத சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல?
என்னைக்குமே பொண்டாட்டினா அது என் மீனா மட்டும்தான்.
உன்னெல்லாம் என் அண்ணன்னு சொல்லதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. இப்படி என் ஃப்ரெண்டு வாழ்க்கை நாசம் பண்ணிட்டியே. அவ என்னடா உனக்கு பாவம் பண்ணுடா, இப்படி அவளை அசிங்கப்படுத்தி அவ வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டியே. இல்ல, உனக்கு அவளை பிடிச்சிருக்குன்னா ஊராட்களை கூப்பிட்டு வச்சு பேசி இருக்கணும். இது என்னல வேலை பார்த்திருக்க? இல்ல, இதுல ஊருக்குள்ள என்ன தண்டனை கிடைக்கும் தெரியும்ல?
என்ன தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்ல, ஏத்துக்க நான் தயாரா தான் இருக்கேன்.
இல்ல, இது சொல்ல உனக்கு வெக்கமா இல்லையா? இல்ல, அந்த புள்ளைக்கு விருப்பம் இல்லாம ஏமா தாலியை கட்டுன?
யாரும் சத்தம் போடாதீங்க, அமைதியா இருங்க. சதீஷ், என்ன இதெல்லாம்? ஏன் உனக்கு தெரியாதா? எனக்கு பிடிச்சிருக்காத தாலி கட்டினேன். அப்ப வேற பொண்ணுக்கு உனக்கு நிச்சயத்தை முடிஞ்சிருக்க. அது எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். ட்ரெண்டு அப்படிதானே? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இங்க பாரு, வேண்டது வேலை பார்க்காத. சரி, தாலி கட்டிட்டல, அங்க சொல்லி விட ஆட்களை விட்டு நான் இப்படி தாலி கட்டிட்டேன், நிச்சயத்தை கேன்சல் சொல்லிவிடு போ. இங்க பாரு, அதை நான் பாத்துக்கிறேன், யாரும் தலையிடாதீங்க. டேய் ஊர்க்காரன், நீ என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? இல்ல எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தருதுன்னு கேட்க. அதிரா, அந்த பொண்ணுக்காரங்களுக்கு ஆள் வச்சு சொல்லிவிடு, எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டா அது கேன்சல் சொல்லிடு போ.
சரி.
தேவையில்ல, அதை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்.
இல்ல, நீ என்னல பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல, உன் பேச்சு எனக்கு புரியல. அப்போ அதையும் கல்யாணம் பண்ணிக்கிடுவா, இவளையும் கல்யாணம் பண்ணிக்கிடுவா, அப்படியா? இங்க பாரு, அவ கூட நிச்சயத்தை தான் முடிஞ்சிருக்கு. இவ கழுத்துல நீ தாலியை கட்டிட்ட. இதுக்கப்புறம் அங்க ஏதாவது பேச்சுவார்த்தை இருந்தது ஊர்க்காரனா சொல்லி சொட்டை எண்ணி சொல்லிட்டேன். இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் இவ கூட வாழ்க்கை தொடங்க போறேன்.
இவன் என்னட்டு ஆம்பளை. மீனா.
இவன் மீனா, உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லு, இப்பவுமே பஞ்சாயத்தை கூட்டிடலாம்.
ஐயா, இனி பஞ்சாயத்தை கூட்டி என்ன பண்ண சொல்லுத? அவன் தாலியை கட்டிட்டானே.
மீனா, உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லு, இப்பவுமே நான் பஞ்சாயத்தை கூட்டுறேன். என்ன சொல்ற? நான் தாலி கட்டியிருக்கேன், நீ அறுத்து எதுக்கு நிக்க? அவ ஏன் பொண்டாட்டி.
மீனா, இந்த சர்வீஸ் உனக்கு வேண்டாம், நீங்க வந்துரு.
என்ன
இந்த பாவம் உங்களை சும்மாவே விடாது. அவ ரொம்ப பாவம். வேண்டாம் மீனா, இவர் கூட நீ வாழாத. கல்யாணத்துக்கு முன்னாடியே 25 பொண்ணாக கொண்டா வீட கொண்டான்னு கேட்டவரு, காதலிச்ச விட்டே கேட்டவரு, கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டாரு. வேண்டாம். சின்னத்திரன்னு சொன்ன மாதிரி பஞ்சாயத்தை கூட்டி இந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணிடலாம். உன் விருப்பம் இல்லாம மாதிரி நடந்துச்சு, இது செல்லுபடி ஆகாது, இந்த கல்யாணம் செல்லுபடி ஆகாது. சொன்னா கேளு, வா மீனா, பஞ்சாயத்துக்கு போகலாம். வா மீனா. என்னல ஊர் உலகத்துல பெரிய ஆட்களே இல்லன்னு நினைச்சிட்டியா? இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டா நினைச்சிட்டு இருக்க நீ. இதெல்லாம் புதுசா ஊருக்குள்ள அப்ப உன்னை பார்த்து எல்லாரும் பண்ணணும் அப்படிதானே? பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? உங்களுக்கு பிடிச்ச தாலி கட்டி போட்டுருவியா அப்படிதானே? அப்போ நாங்க பெத்தையெல்லாம் தலையில துண்டை கட்டிட்டு போனோம் அப்படியா? வச்சிருக்கிற பஞ்சாயத்தை கூட்டு, இது எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்க்கலாம்.
விடுங்கம்மா. மீனா, நீயே சொல்லு, விருப்பப்பட்டுதான் இருக்கியா? அப்படி அவளுக்கு விருப்பம் தான். அவ என் பொண்டாட்டி, தேவையில்லாத வேலை யாரும் பார்க்காதீங்க. அவ கழுத்துல முழு மனசோட தாலி கட்டிருக்க. அவ எனக்கு வேணும்னு முழு மனசோட தாலி கட்டிருக்க. இன்னில இருந்து அவ என் பொண்டாட்டி, அவளை நல்லபடியா நான் பாத்துக்கிடுவேன். அவளை கொடுமைப்படுத்த மாட்டேன். அவகிட்ட நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். அவகிட்ட நான் எதிர்பார்த்தது அவ என் மனைவிங்க மட்டும்தான், வேற நான் எதையும் எதிர்பார்க்கல.
நம்பாத மீனா, நம்பாத, இவனை நம்பாத.
யாருடா உன் வேலையை கொண்டு பாத்துட்டு போ.
கல்யாணத்துக்கு முன்னாடி 25 பொண்ணாக கெட்ட வீடுன்னு நீங்க.
அதை கேட்ட போய்தானே இவ அருமை எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் கேட்க மாட்டேன். அவளை நல்லபடியாச்சும் பாத்துக்குவேன். யார் இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க.
சரி, அவளை நல்லபடியா பாத்துட்டீங்கன்னு நான் நம்புறேன். ஆனா இப்ப நிச்சயதார்த்தம் முடிஞ்சுத அந்த பொண்ணுகிட்ட எதிர்பாராத எனக்கும் இன்னொரு பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு நிச்சயதார்த்தம் கேன்சல்னு சொல்லுங்க. உங்க வாயால சொல்லணும். இப்ப அந்த பொண்ணை நாங்க வர வைப்பேன், உங்க வாயால சொல்லணும்.
ஏ தமிழே, உன் வேலை சொல்லி எதுவும் அதை மட்டும் பார்த்துட்டு போ. என்ன என்ன மிரட்டன்னு கேட்க? அவ சரியா தானே பேசிக்கிட்டு இருக்கா? உன் கூட நிச்சயத்தை முடிஞ்ச பொண்ணு நாங்க இங்க வர வைப்போம். ஊருக்கு நடுவுல அந்த பொண்ணை வர வச்சு ஓ வாயால நீ சொல்லு, என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை நான் எதிர்பாராதமா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், தெரியாம உங்க கூட நிச்சயத்தை பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, அது கேன்சல் ஆயிட்டுன்னு சொல்லு. சொல்லணும்.
சொல்லாம நீங்க மீனா கூட சேர்ந்து வாழ முடியாது.
அதான் சரி சதீஷ், நீ அதை பண்ணணும்.
தம்பி, இவனை விடக்கூடாது. அந்த பொண்ணை வர வைங்க. ஊருக்கு மத்தியில இவன் சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த பிள்ளைக்கு விருப்பம் இருந்தா இவன் கூட சேர்ந்து வாழட்டும்.
எனக்கு பிடிச்ச கதை நான் தாலி கட்டியிருக்கேன். நீங்க எல்லாம் யாரு? நீங்க கூட்டுற பஞ்சாயத்துக்கு நான் எதுக்கு வரணும்?
அதுக்கு அவளுக்கு உன்னை பிடிச்சிருக்கணும். அதான் உன்னை வேண்டான்னு போயிட்டல. இப்ப என்ன தைரியத்துல அவ கழுத்துல நீ தாலி கட்டுன?
ஓய் தமிழே, போத்து அழுது பேசு. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உனக்கு கோவம் வர வேண்டியதான். அவ அவ ஃப்ரெண்டு வாழ்க்கை நாசமா போச்சு என்ன வயித்தச்சல கத்திட்டு இருக்கா. அதுல என்னடா தப்பு இருக்குது? உன் தங்கச்சி ஒண்ணும் உனக்கு சாபம் கொடுக்கல. சதீஷ், நீ பண்ணது பெரிய தப்பு. சொன்னா கேளு, போ. அந்த பொண்ணுகிட்ட விஷயத்தெல்லாம் சொல்லு போ. முடியாது. இல்ல அப்படின்னா நீ இவ கூட சேர்ந்து வாழ முடியாது. இப்ப இல்ல, எப்பவுமே வாழ முடியாது. அப்படி ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு இங்க வாழக்கூடாது. நான் சொன்னா ரெண்டு பொண்டாட்டி இருக்குன்னு சொன்னா?
யார் இவனை நம்பாதீங்க, யார் இவனை நம்பாதீங்க. இவ ரெண்டு கல்யாணம் பண்ணதுக்கு தான் பிளான் போட்டிருக்கான். பணத்துக்காக அவளும் காதலுக்காக இவளும்.
ஆமா, இப்ப என்ன பண்ண போறீங்க? அதுதான் உண்மை. பணத்துக்காக அவளை கட்டுவேன், ஆசைக்காக இவளை கட்டுவேன். அப்படி நாங்க விட்டுருவா. உன்னை உசுர நாங்க விட்டாதானே நீ ரெண்டு பேரும் பண்ணுவ. அதான் நான் சொல்லிட்டு இருக்கேனே, யாரும் நம்பல. அதான் அப்படி சொன்னேன். எனக்கு எப்பவுமே என் மீனா மட்டும்தான். நான் வாழ்ந்த என் மீனா கூட மட்டும்தான். எனக்கு அந்த பணக்காரியம் மொதல் இருந்தே பிடிக்காது.
சரியா, உனக்கு தான் பிடிக்கல, அந்த புள்ளைகிட்ட சொல்லிட வேண்டியதானே?
கொஞ்சம் வேலை இருக்குது, நான் மெதுவா சொல்லிக்கிறேன். யாரும் இப்ப அவசரப்படாதீங்க. கறக்க வேண்டியதை கறக்க ஐடியா பண்ணிட்டான். சரி விடுங்க. இந்த பொண்ணு கூட நீ கடைசி வரைக்கும் நல்லா வாழ்வல. இவ கண்ணு ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சுன்னா ஊருக்கு மத்தியில என்ன கெட்டி வச்சு அடிங்க. நிஜமா சத்தியமா இவ கண்ணு கண்ணீர் வந்துச்சுன்னா என்ன தாராளமா அடிச்சுக்கலாம். எனக்கு பாத்துக்கிறோம்ல, சத்தியமா பாப்பேன். இன்னொன்னு, அந்த பொண்ணுக்கு விருப்பமானு கேட்டுக்க. அவளுக்கு இப்ப விருப்பம் இல்ல, ஆனா சீக்கிரம் மனசு மாறுவா நம்புவேன். என்னடா இது பழக்கம்? நீங்க ரொம்ப யோக்கிய மாதிரி பேசுறீங்க. ஏன் நீங்க தமிழ் கழுத்துல தாலி கட்டல? இருக்க மாதிரி பேசாத. நாங்க தாலி கட்ட நீ பார்த்த இந்த ஈத்திர வேலையெல்லாம் நான் ஒரு நாள் பார்க்க மாட்டேன். ஊர் வரையா தான் என் பொண்டாட்டி ஆக்குவேன். தேவையில்லாத வேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். பொய் சொல்லாதீங்க சார், எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். தாஸ் எல்லா விஷயத்தையும் என்ன சொல்லிட்டான்.
ஆமா, இவர் போய் பார்த்தாரு.
நான் எதுக்கு பொய் சொல்லணும்? தெரியும் சார், நீங்க அவளை கல்யாணம் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்கு எனக்கு அவசியமே இல்லை. நான் எந்த பொண்ணு கழுத்துலயும் வலுக்கட்டாயமா தாலி கட்டல, அப்படி கட்டவும் மாட்டேன். அப்படி நான் வலுக்கட்டாயமா தாலி கட்டியிருந்தா அவ எப்படி என்கிட்ட பேசிட்டு இருப்பா? ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தாலி கட்ட வேண்டிய சூழ்நிலை, ஆனா கட்டல, மாலையை மாத்திக்கிட்டோம். அதுதான் எங்க கல்யாணமா நினைச்சு நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அப்போ கூட அவ முழு சம்மதத்தோட தான் அவ கழுத்துல நான் மாலையை மாத்துறேன். இப்படி ஏமாத்தி பறக்கி இல்ல. அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அது அவளுக்கு ஆபத்தா நின்னது. அந்த ஆபத்துல இருந்து அவளை காப்பாத்துறதுக்கு எனக்கு அன்னைக்கு வேற வழி தெரியல. அதனாலதான் அந்த வழியும் பார்த்தோம். அன்னைக்கு அவளை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. அதனாலதான் இந்த மாதிரி ஈன வேலையை நான் பார்க்கல. அப்படி எனக்கு பார்க்கவும் தெரியாது. அந்த பொண்ணு விருப்பம் இல்லாம இல்ல, அவளுக்கு விருப்பம் இல்லாம எதுவும் நடக்காது.
என்ன எல்லாரும் சேர்ந்து வாழ சொல்றீங்க? எங்க அண்ணன் கூட மீனா வாழண்டா, அவன் நல்லா பாத்துக்க மாட்டா. மீனா வேண்டாம், மீனா வந்துரு, மீனா, மீனா வா மீனா. எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, இந்த சதீஷ் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல. அவளை கொடுமைப்படுத்திடுவாரு. ப்ளீஸ் பஞ்சாயத்தை கூட்டுங்க. எங்க மீனா எங்களுக்கு பழைய மீனாவா வேணும்.
என்னம்மா பேசுறீங்க? தெரிஞ்சோ தெரியாமலோ அவ கழுத்த தாலி கட்டிட்டான். இனி எப்படினாலும் சதீசு பொண்டாட்டின்னு தானே சொல்லுவாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்தா அவ புருஷ போறேன்னு தான் சொல்லுவாங்கம்மா. நம்ம தாலி அறுத்து விட்டாலும் ஊர் என்ன அப்படித்தானே சொல்லும்.
இல்ல ப்ளீஸ் சார், மீனாக்கு சதீஷ் வேண்டாம் சார், ப்ளீஸ் சார்.
இல்ல கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அவன் தாலி கட்டிட்டான், இனிமே என்ன பண்ண முடியும்? பிறகு மீனா வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். நாளைக்கு அவ எதிர்காலம் என்னத்துக்கு ஆகும் சொல்லுங்க. இன்னைக்கு அவசரப்பட்டு நம்ம தாலி அறுத்து விட்டுட்டோம்னா அவன் பாட்டுக்கு மறுபடியும் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போவான். இவ எதிர்காலம் அவ சாகுற வரைக்கும் அவ கழுத்துல என்ன தாலி தான் ஊர்ஜான்னு சொல்லி காட்டும்.
இதுக்கப்புறம் அவ எங்க மனம் முடிச்சாலும் ரெண்டாம் தரம் தான் சொல்லுவாங்கம்மா. புரிஞ்சு நடந்துக்கோங்க.
ராக்கி சார் ப்ளீஸ் சார், இந்த சதீஷ் வேண்டாம் சார், ப்ளீஸ் சார்.
இல்லம்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதான் சொல்றானே, அவ கண்ணிலிருந்து கண்ணீர் வராம பாத்துக்கிறதேனே. அப்படி மீறி ஏதாவது கொடுமைப்படுத்தினா நம்ம ஊருக்காரங்களாம் சேர்ந்து ஏதாவது பண்ணலாம். ஆனா இதை நல்லபடியா பாத்துக்கிறதே, கண்ணுல கண்ணீர் வந்துச்சுன்னா என்ன கெட்டி சாட்டிங்கன்னு சொல்றானே. இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியும்?
சார் வேண்டாம் sir. Rocky sir please sir, Meena வாங்க இருந்து காப்பாத்துங்க சார், ப்ளீஸ் சார். எங்க அண்ணன் கூட வேண்டாம் சார்.
பஞ்சாயத்தை கூட்டுவோம். பஞ்சாயத்துல உன் வாக்கு கொடு. பஞ்சாயத்துல இருந்து உன் கருத்தை சொல்லு, அந்த பொண்ணும் கருத்தை சொல்லட்டும். ஒரு வாக்குமூலம் கொடு. வேற என்ன பண்ண முடியும்? எங்க நல்ல வழக்கு நான் ரெடியா தான் இருக்கேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு நான் ரெடியா தான் இருக்கேன். ஆனா ஏன் மீனா எனக்கு வேணும். அவ இனிமேலும் என் பொண்டாட்டி. அவளை தொட்டு தாலி கட்டிட்டேன். இனி அவ தான் என் பொண்டாட்டி. அவங்க ரெண்டு பேரையும் வாழ விடுங்க.
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
அவங்க ரெண்டுத்தையும் வாழ விடுங்க. அந்த பொண்ணு வேணுங்கிறனால தானே இந்த முடிவு எடுத்திருக்காரு. தனக்கு கிடைப்பாலோ மாட்டாலுங்கிற பயத்துல தானே இந்த முடிவு எடுத்திருக்காரு. அவர் செஞ்ச காரியம் தப்புதான். ஆனா அவர் இந்த பொண்ணு உண்மை நேசிச்சிருக்காரு.
என்ன தம்பி பேசிட்டு இருக்கீங்க? அப்ப இது நல்லா செய்யலாம்.
நல்ல செய்யணும் சொல்ல வரல. அவருக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. பிடிச்ச போய் தானே இந்த வேலையை பார்த்துட்டாரு. விடுங்க. நான் இப்போ அவரை மன்னிக்கிறதுக்காக இதை சொல்லல. தெரிஞ்சோ தெரியாமலும் அந்த பொண்ணு கத்த அவர் தாலி கட்டிட்டாரு. இப்போ அந்த பொண்ணை நம்ம என்ன சொல்லி கூப்பிடுவா?
சதீஷ் பொண்டாட்டி, சதீஷ் பொண்டாட்டி.
இந்த தாலி அடுத்த நொடியா அவ சதீசு பொண்டாட்டியா மாறிட்டா. அந்த பொண்ணு விருப்பப்பட்டு கட்டினாரோ விருப்பம் இல்லாம கட்டினாரோ, ஆனா இந்த நொடில இருந்து சதீசு பொண்டாட்டினா நம்ம வாயில வருது. இதை மாத்த முடியாது. மாத்தினாலும் நல்லா இருக்காது. வாழட்டும், சேர்ந்து வாழட்டும். நீங்க இத்தனை பேர் வரட்டியும் அவர் அசராம என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பயத்துல விட்டுட்டு போறேன்னு சொல்லலையே. இங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்ல. ஆனா காலத்துக்கு அந்த பொண்ணு சதீசு பொண்டாட்டி தான் வாழணும். இவர் பாட்டுக்கு நாளைக்கு பிரிச்சு விட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டானா இந்த புள்ளோட எதிர்காலம், அந்த பொண்ணோட எதிர்காலத்தை கொஞ்சம் பாருங்கன்னு தான் சொல்ல வரேன். நம்ம ஊர் இன்னும் மாறல. மாறின மாதிரி ஒரு மாய்மாலத்துல தான் இருக்கு. அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன். இல்ல இனி இந்த பொண்ணுக்கு யாராவது முன் வந்து வாழ்க்கை கொடுக்க வருவாங்களா? அப்படியே கொடுக்குற வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு நீங்க நம்புறீங்களா? நீங்க அவன் கட்டின தாலி பார்த்து கோவப்படுறீங்க. நான் தாலி கட்டியாச்சு, இந்த பொண்ணு எதிர்காலம் என்ன ஆகும்னு பேசிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் அந்த பொண்ணு இடத்துல இருந்து யோசித்து பாருங்க. நம்ம இன்னைக்கு பிரிச்சு வச்சுட்டு நாம போயிருவோம். ஆனா அந்த புள்ளையோட எதிர்காலம் சொல்லுங்க. அந்த பொண்ணோட எதிர்காலம் மனுஷங்களும் மாறல, காலங்களும் மாறல. அது எப்ப மாறுமோ எனக்கும் தெரியாது. மாறும்போது மாறிட்டு போட்டோம். விருப்பப்பட்டு தானே அவரை கல்யாணம் பண்ணியிருக்காரு. வாழ்ந்துட்டு போட்டோம். யாரும் பிரிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து. அப்புறம் ஊருக்காரங்க உங்க நிலைமை பாத்துக்கிடுங்க.
பட்டணத்து தம்பி சொல்லதான் சரிதான். தாலி அறுத்து கொடுத்துட்டாலும் நாளைக்கு இவ வாழ்க்கை என்னத்துக்கு ஆவறது? ஒரு காலத்துக்கு எங்களை மாதிரி இப்படிதான் அலையுதே ஊர்ல, வாழ விட மாட்டாவ.
அதுக்குதான் சொல்றேன், அவளை வாழ விடுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சில கண்டிஷன் இருக்கு. சதீஷ், அந்த பொண்ணு தொடர்ந்து படிக்கணும். கட்டாயமா நான் காலேஜுக்கு அனுப்புறேன். இந்த அவரே நான் சொல்லிட்டாரே, திடீர்னு காலேஜுக்குலாம் போக கூடாது அப்படி இப்படின்னு எதுவும் சொல்ல மாட்டீங்களே? சத்தியமா சொல்ல மாட்டேன். அவ தொடர்ந்து படிக்கட்டும். நகை வேணும், நட்டு வேணும், வீடு வாசல் வேணும்னு அவகிட்ட இருந்ததானே கேட்க. அவகிட்ட இல்ல, எனக்கு தேவையில்லை. புரிஞ்சுக்கிட்டேன். ராக்கி சார், நீங்க தான் முடிவெடுக்கணும். என் விருப்பமும் அதுதான் இருந்தது. அந்த பொண்ணு கத்து தாலி இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. என் விருப்பமும் அதுதான். இதுக்கு தாலி கட்டினதா அவுக்கணும்? வேண்டாம், வாழட்டும். அவன் தான் படிக்க வைக்கணும்னு சொல்றானே. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பொண்ணு வாயை திறக்கல. இங்க யாருமே அதை நோட் பண்ணவே இல்லை.
மீனா வாய் தர மீனா.
அந்த பொண்ணு திறக்க மாட்டா, திறக்கவே முடியாது. அந்த பொண்ணுகிட்ட இப்ப எதுவும் கேட்க வேண்டாம், அவ இங்கே இருக்கட்டும். அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணுக்கு அண்ணனா நான் அந்த பொண்ணுக்கு என்ன சீர் செய்யணுமோ அதை நான் கட்டாயமா செஞ்சிருவேன். சதீஷ், நீங்க அந்த பொண்ணுகிட்ட இருந்து 25 பவுன் தானே கேட்டீங்க, 30 பவுனாக நான் போடுறேன் என் தங்கச்சிக்காக.
பட்டத்துக்காரர் பட்டத்துக்காரர் ஐயா. டேய் சதீஷ், உனக்கு மச்சம் தான்டா.
அவ என் கூட பிறந்த தங்கச்சா நினைச்சு இனி காலம் முழுக்க அவளுக்கு வர வேண்டிய சீர் வந்துகிட்டே இருக்கும். பொங்கல், தீபாவளி எல்லா சீரும் கரெக்டா வரும். அந்த பொண்ணுட்டு வீடு கட்டிங்கல்ல, அதுவும் நான் ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன். இதுக்கப்புறம் லைஃப்ல ஒரு நாள் கூட நீங்க அவகிட்ட எதுவுமே கேட்க கூடாது. இல்ல இப்ப நீங்க கொடுத்தாலும் எனக்கு அது வேண்டாம். கேட்ட வாய் சும்மா இருக்காது. அவளுக்கு வர வேண்டியது வந்துடும். நான் செய்ய வேண்டியதை செஞ்சிருந்தேன். அவ படிப்புல ஒரு காலமும் நீங்க கை வைக்க கூடாது. அவ அரசியல் இறங்கியிருக்கா, அதுக்கு எந்த தடையும் போடக்கூடாது. அவ படிச்சு முடிச்சு வேலைக்கு போனாலும் எதுக்கும் தடை போடக்கூடாது. மீறி ஏதாவது பண்ணுனீங்க இந்த செல்வா யாருன்னு நீங்க பார்க்க வேண்டியது இருக்கும். பார்க்க அமைதியா தெரிவேன், ஆனா இறங்கி அடிச்சேன் அவ்வளவுதான், தாங்கிக்க முடியாது. சொன்ன சீரோட டபுள் மடங்கு வந்து சேரும். என்ன அவங்க என்ன சேர்ந்து வரட்டும், நம்ம வேலையை பார்க்கலாம் வாங்க. ஏன் சார் வா, இந்த பொண்ணுக்கு வர வேண்டிய வீட்டு பொருட்கள் அத்தனை வந்து சேர்ந்துரும். வாய் நிறைய அண்ணன்னு கூப்பிட்டு பொண்ணு கண்கலங்காம பாத்துக்க, நம்பி விட்டுட்டு போறோம். இந்த வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளும் வீடு வந்து சேரும். இந்த ஊர் உலகத்துல அப்படி சீர் யாரும் கொண்டு இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சீர் அனுப்பி வைக்க.
எட்டி மீனா, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரி தான் மட்டி. தனக்கு யாருமே இல்ல நினைச்ச இத்தனை அண்ணன் மாதிரி சம்பாத்தி பண்ணி வச்சிருந்திருக்கேட்டி. உண்மையிலேயே அதிர்ஷ்டக்காரி தான். இனி உனக்கு ஒண்ணுனா இவனுக்கு சும்மா விட மாட்டானுவ. கிழவி என்ன பாத்துட்டு இருக்க? சாந்தி முத்தத்துக்கு ஏற்பாடு பண்ணு. நீங்க தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. ஆனது ஆயிப்போச்சுதே, சேர்ந்து வாழட்டும். நான் கொந்தளிச்சு தான் வந்தேன். அந்த பையில பேசுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் தெளிவா இருக்கேன். இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு அந்த புள்ள கண்ணுல இருந்து கண்ணீரை பார்த்தேன்.
என் கல்யாணத்துக்கு வந்த எல்லாருக்கும் நன்றி. நான் அவ கூட சேர்ந்து வாழ போறேன்.
பையன் உள்ள எப்போன்னு காத்துட்டு இருக்கான் போலுக்கு. இல்ல சாயங்காலம் தானே ஆகுது.
நான் ஏற்கனவே வேண்டதில்ல பார்த்திருக்கேன். அவகிட்ட இப்ப மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சாதான் நைட்டு சேர்ந்து வாழ முடியும்.
அடச்சீ. கிழவி ஏதாவது ஏற்பாடு பண்ணு. அம்மா உங்க அம்மா கைங்களை போனா? மோட்டை ஆஸ்பத்திரிக்கு. இந்த மோட்டை தனியா வீட்டை விட்டுட்டு போனது தப்பா போச்சுதே.
போடி.
பாத்துக்கிட்டே இரு. மீனை வரைக்கும் கெடுத்துட்டல. சரி சரி, இன்னும் கோவப்பட்டுட்டு இருக்காத. அதான் அந்த தம்பி மாதிரிலாம் பாத்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்காங்களே. என்னால தாங்கிக்கவே முடியல. சரி, இனிமே என்ன பண்ண முடியும்? அவ கதை தாலி கட்டிட்டான், நான் குங்குமம் வச்சுட்டான், இனிமே என்ன பண்ண முடியும்? சரி, ஆக வேண்டிய வேலையை பாருங்க. வெட்டிலா அந்த பூத்தோட்டத்துல போய் பூ வாங்கிட்டு வாங்க. வீடு முள்ள கொஞ்சம் அலங்காரம் பண்ணுங்கட்டி. அவன் சும்மா தாலி கட்டியிருக்கான். ஊரு வச்சு கொஞ்சம் ஆளெல்லாம் வச்சு கொஞ்சம் சாப்பாடு பாடு போட ஏற்பாடு பண்ணுவோம். ஆமாட்டி, அதான் தாலி கட்டிட்டானே, இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு 10 பேருக்கு கூப்பிட்டு சாப்பாடு ஏற்பாடு போட்டு ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு லட்டு கிட்டு ஒண்ணு கொடுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ கல்யாணம் நடந்து போச்சு, இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது. அதான் அந்த தம்பி மாதிரி பேசிட்டு போயிருக்காங்களே. அப்படி ஏதாவது இவன் வாலாட்டினோம்னா சொட்டை எனக்கு நம்ம எல்லாரும் இருக்கமே. பெரிய அம்டி பயப்படுதியே. போங்கட்டி, தோட்டத்தை பூ வாங்கிட்டு வந்து பொண்ணு அலங்காரம் பண்ணி விடுங்க போங்க.
கோவம் வருது. நீங்க கோபப்பட்ட மட்டும் நான் விட்டுறா போறேன். அவன் ரெடியா இருக்கான். போங்க போங்க. சரில, ஊர்க்காரங்களுக்கு ஒரு 10 பேருக்கு சாப்பாடாவது போடு.
10 பேருக்கு என்ன, ஊர் முழுக்க சாப்பாடு போட்டுருந்தேன். அதுக்கான ஏற்பாடுலாம் பண்ணி விட்டுருங்க.
அப்போ தெருமுழுக்க சொல்லிடட்டுமா?
ஆ, ஊர் முழுக்க சொல்லி சாப்பாடுக்கு அரேஞ்ச் பண்ணிருங்க.
ம் சரில.
ஊர் முழுக்கவே சொல்லிருங்க. எவ்வளவு சாப்பாடு ஆகும்னு பார்த்து பண்ணி விட்டுருங்க. இன்னைக்குதான் என் கல்யாண நாள், எல்லாருக்கும் ஏற்பாடு பண்ணிருங்க.
துணிஞ்சுதான் கட்டியிருக்காரு அஸ்கர். சரி தங்கக்கிழவி, வா நம்ம ஊர் முழுக்க சொல்லிட்டு வருவோம்.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, கண் கிழங்காம பாத்துக்கிடுவேன். என் அருமை பொண்டாட்டி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு வா, உள்ள காத்துக்கிட்டு இருக்கேன்.
அவன் தாலி கட்டும் போது உன்னால தடுக்க முடியாது. அவன் கேட்டதுக்கு பதில் சொல்லு. கட்டும் போது உன்னால தடுக்க முடியாது. உனக்கு ஏன பலன் இருக்குமே, ஏன் இப்படி பண்ணுன? சரி, அவகிட்ட இப்போதைக்கு எதுவும் கேட்காதீங்க. உனக்கு விருப்பமா? சொல்லிட்டி, உனக்கு சதீஷ் கூட சேர்ந்து வாழ விருப்பமா? ஊரே உன்னை பரட்டிக்க சொல்லிருக்கு. என்ன எங்க தாழ எழுத்து. சொல்லு மீனா, உனக்கு விருப்பமா? அவ மௌனமா நிக்கால, இனி என்ன பண்ண முடியும்? பரட்டு விடுங்க, அங்க போய் அவங்கிட்ட பேசிக்கிடுவா. சரி, இந்த பூவெல்லாம் வாங்கிட்டு வாங்கட்டி. சரி, நான் போய் பூ வாங்கிட்டு வரேன். மீனா, ஒரு விதத்துல எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, என் ஃப்ரெண்டு என் வீட்டுல இருப்பான்னு. ஆனா இவன் கூட இருக்க நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. சரி, மத்த ஏற்பாடு பண்ணுங்க, போங்க பூ வாங்கிட்டு வாங்க. அத அங்க போய் அவ பேசிக்கிடுவா. ம் இருட்டி, என்கிட்ட ஒரு புது சேரீ இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன். இருட்டி, ராக்கி எனக்கு இன்னைக்கு தான் தங்க கம்மல் எடுத்து கொடுத்தாங்க, அதை இன்னும் நான் போடல, நான் போய் எடுத்துட்டு வரேன். உன் கல்யாண பரிசா இருக்கட்டும். நான் உன் ஃப்ரெண்டா எனக்கு எதுவும் தர முடியாது, ஆனா இந்த வீட்டை உன்னை கண் கலங்காம நான் பாத்துக்கிடுவேன். அது மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். கடைசி வரைக்கும் உனக்கு நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன்ட்டு. என்கிட்ட பெருசா ஒண்ணும் இல்ல, தினமும் உன் வீட்டுக்கு பால் கொண்டுட்டு வரேன் சரியா? எதை நினைச்சு கவலைப்படாத சரியா? நாங்க இருக்கோம் டி, அப்படினாலும் உன் கூட நாங்க எப்பவுமே இருப்போம். இங்க பாரு, உன்னை விட்டு அப்படிலாம் போக மாட்டோம். உனக்கு கல்யாணம் முடிஞ்சுன்னா விட்டுட்டுலாம் போக மாட்டோம். அதான் செல்வ சச்சனால எப்பவும் போல அவ இருப்பானே, நீ எப்பவும் போலதான் எங்க கூட இருக்கணும். இங்க பாரு, நீ எப்பவும் போல மீனாவே இரு. சரி இரு, நான் உன்னை பரட்டு விடுதேன். வா, உன்னை பரட்டு விடுதேன், வா. வா, இங்க வா.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, பொண்ணு நீ ஜாதி முல்ல பூமால ஆகவில்லை.
சரி போ. இங்க பாரு, அப்பவும் உன் விருப்பம் தான், பாத்துக்க. நீ எதுவுமே சொல்லாதனால தான் நாங்க அனுப்பி வைக்கிறோம். சரிடி, நீ போ. அத உனக்காக நாங்க இருக்கோமே, பிறகு என்ன, போ. உன் விருப்பம் இல்லாம அங்க எதுவும் நடக்க கூடாது. சரி, நல்லபடியா போ. ஒரு ஃப்ரெண்ட்ஸா எங்களால இவ்வளவு தாண்டி பண்ண முடியும், நீ தான் முடிவெடுக்கணும்.
இப்படி நான் ஏங்குறது.
வாடி வா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன், வா. இந்த நாள் நமக்குள்ள வரும்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்வளவு சீக்கிரமா இன்னைக்கே வரும்னு எதிர்பார்க்கல. கீழே தான் எல்லா ஏற்பாடும் பண்ணணும்னு நினைச்சேன். தங்கச்சிருந்தா அதான் மேல கூட்டு வந்துட்டேன். இங்க யாரும் வரமாட்டாங்க. வா வா மீனா, சந்தோஷமா வாழ்க்கை ஆரம்பிக்கலாம். இப்பதான் நீ மனைவியாச்ச. வா வா மீனா, இந்த நாளுக்காக நான் காத்துட்டு இருந்தேன். இந்த நாளை வீணடிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. வேணும் மீனா, நீ எனக்கு வேணும். வா
வாழ்ந்தாலும் உன் கூட நான் வாழ வேணும். இல்லாம வாழ்ந்தென்ன லாபம்?
வா மீனா வா. இப்ப நீ என் பொண்டாட்டிடி, வா. புருஷனான கூப்பிடுறேன். இப்போ உன்னை தொடறதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு உரிமை இருக்குல்ல. வா வா, நமக்கு இன்னும் வாழ்க்கை தொடங்கலாம், சந்தோஷமா வாழ்க்கை தொடங்கலாம். வா மீனா, உன்னை அள்ளி அணைக்கணும் போல இருக்கு. வா. இங்க பாரு, இனி ஒரு நாளும் உன் கண்ணு நான் கண்ணு வர மாட்டேன். உன்னை நான் எப்படி பாத்துக்கிறதுன்னு மட்டும் பாரு. உன் விருப்பம் தான் என் விருப்பம். சரி இங்க வா, உட்காந்துக்கிட்டே பேசலாம். ஏ வான்னு சொல்றேன், அங்க வா. நீ அப்படிதான் சொல்ற. இரு, நானே உன்னை உட்கார வைக்க. இது எப்படி இருக்கு? அணைச்சுக்கிட்டா சொல்லு. உன் விருப்பம் இல்லாம எதுவும் இல்ல. சொல்லு மீனா. ஏ மீனா, மீனா சாரி டே. இங்க பாரு, நான் தாலி கட்டின முறை வேணா தப்பா இருக்கலாம், ஆனா உன்னை நல்ல தூரமா வாழ வைப்பேன். உன்னை ரொம்ப பிடிக்கும் டே. I love you டே. அதான் உன்னை காலேஜ் போக சொல்லிட்டேன். எப்போ போல உன் ஃப்ரெண்ட்ஸோட நீ அரட்டடி. நம்ம ஊர்ல தானே வாழ போற. பிறகு என்ன என்ன எக்ஸ்ட்ரா நான் புருஷன், அவ்வளவுதான். புருஷங்களுக்காக உன்னை அதிகாரம்லாம் பண்ணிட்டு அலைய மாட்டேன். நீ நீயாவே இருக்கலாம். அப்புறம் அம்மா பொண்ணு பொண்ணுன்னு எதுவும் சொல்ல முடியாது, சொல்ல விட மாட்டேன். அப்புறம் ஒரே ஒரு தங்கச்சி தான், அவளும் உன் க்ளோஸ் ஃப்ரெண்டு. வேற இந்த வீட்டுல உனக்கு என்னடி இருக்குது? சந்தோஷமா இரு. சரி, சந்தோஷமா வாழ்க்கை ஆரம்பிக்கலாமா? நேரம் கடந்துகிட்டே போகுது. நைட்டு 10 மணி ஆயிட்டுடே. சொல்லு, காத்துட்டு இருக்கல, நேரம் கடந்து போகுது, ஒரு மாதிரியா இருக்கு. சொல்ல சொல்லு மீனா. மீனா அப்படியே மாடையா, இதுக்கெல்லாமா நான் பெர்மிஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றதா இருந்தாலும் சொல்லு. நான் அப்போ உனக்கு சம்மதமா? சொல்லு மீனா. லைட்டாம கேட்டா மீனா, லைட்டாம கேட்டான்னு கேட்டேன். என்ன மீனா போய் படுத்துக்கிட்ட? தூக்கம் வருதா? இல்ல உனக்கு சம்மதமா? எதுனாலும் சொல்ல. தூக்கம் வருதா? உனக்கு விருப்பம்னு எடுத்துக்கிடவா, விருப்பம் இல்லைன்னு எடுத்துக்கிடவா? ஏதாவது பேசினா தானே தெரியும். சொல்லு மீனா. பாரு, பிடிக்கலன்னா.
பாய் விரிச்சு நான் படுத்தா பால் எடுத்து வாடி உள்ள பல கதைய பேசி புட்டா வசிச்சிருக்கும் நெஞ்சுக்குள்ள.
ஏன் நான் தொடுறது உனக்கு பிடிக்கலையா? அங்க போய் படுத்துக்கிட்ட சொல்லு மீனா, நான் தொடுறது உனக்கு பிடிக்கலையா? பிடிக்கலன்னா சொல்லு, நான் தொட மாட்டேன். நான் தொடுறது உனக்கு பிடிக்கலையா? சொல்லு மீனா, சொல்லு மீனா. அணைக்கட்டுமா? லைட் அணைக்கட்டுமா? விருப்பம் தானே உனக்கு? சரி, எதுக்கு தள்ளி தள்ளி போற? ஆமா, பூ வைக்கலனே. ஏ, பூ வைக்கலையா? இரு, நான் பூ எடுத்துட்டா? ஃபர்ஸ்ட் எடுக்க பூ இல்லாமலா நான் எடுத்துட்டா? ஏன் மீனா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆசையா வந்திருக்கேன்ல மீனா, ஆசையோட வந்திருக்கேன் மீனா. லைட்டாம கேட்டா மீனா, விருப்பம் இல்லைன்னா வேண்டாம். லைட்டாம கேட்டா மீனா, சாரிடி, ப்ளீஸ். இந்த நாளுக்காக நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், என்னை தண்டிச்சிடாதடி மீனா. இந்த நாள் போனா வராது மீனா, ப்ளீஸ் மீனா. நடந்ததை மறந்துடு, தப்புதான். உன் விருப்பம் இல்லாம உன் கழுத்து தாலி கட்டினது தப்புதான், அதை மறந்துரு மீனா. இனி உன்னை நான் எப்படி வச்சுக்கிறதுன்னு மட்டும் பாரு. வாழலாம் மீனா. இந்த நாள் போனா திரும்ப கிடைக்காது மீனா. ஆசைப்பட்டு வந்திருக்கேன், உனக்கே தெரியும். நம்ம காதலிக்கும் போது இப்படிலாம் பேசணும். இப்படி தள்ளி தள்ளி போனா கோவம் இருந்தா ஒரு அரை வேணாலும் அரை. எதுக்கு என்ன வெறுத்து போற? அதான் ஊர்க்காரங்க முன்னாடியே நான் வாக்கு கொடுத்துருக்கேனே, உன்னை நல்லபடியா பாத்துக்கிட்டு வேணே. வேற என்ன? புருஷனை தண்டிக்காத பாவம் சொல்லிட்டேன். இப்ப நான் புருஷன் தானே? எனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல. இங்க பாரு மீனா, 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 நான் அணைக்க போறேன் பாரு மீனா. சரி, ஏதாவது பேசிட்டு இருக்கலாமா? பேசி சமாதானதுக்கு அப்புறம் இப்போ 10:30 மணி இருக்கும். ஒரு 11 மணி வரைக்கும் பேசலாமா? நீ ஒரு கோவம் தான் ஒரு அரை அரைஞ்சுக்க, அப்புறம் சரியாயிரும். வா, எந்திரிச்சு உட்காரு, பேசிட்டு இருக்கலாம். எவ்வளவு பொண்டாட்டியே பாருடே. உன்னை சொல்லிட்டா உன்னை இவ்வளவு நெருக்கமா பக்கத்துல பாப்பேன்னு நினைச்சு கூட பாக்கல தெரியுமா? கனவு மாதிரி இருக்குடே. உண்மையிலே நான் அதிர்ஷ்டக்காரன் தான். நான் விரும்பின பொண்ணு எனக்கு கிடைச்சிட்டல. என் செல்லம் மீனா, என் கண்ணுக்குட்டி, என் சிரிடி, என்ன பாரு, என்ன பாருன்னு சொன்னேன். பாரு, நம்ம என்ன பேசிட்டு அப்புறமா நான் உன்னை கட்டாயமா சமாதானப்படுத்திடுவேன். இங்க பாரு, இங்க பாருன்னு சொன்னேன். மீனா, நான் என்ன பாட்டு படிக்கட்டா? பால் இருக்கு, பழம் இருக்கு. உனக்கு ஏதாவது கோவம் இருந்தா என்ன ஒரு அரை அரைஞ்சிரு, இப்படி பேசாம இருக்காத. பாரு மீனா, பாருடி. இதுக்கு நீ பேசாம என் கழுத்துல ஒரு அரை அரைஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறமா உன்னை சமாதானப்படுத்திருப்பேன். இப்படி அடிக்கவும் மாட்டுக்க, திட்டவும் மாட்டுக்க, பேசவும் மாட்டுக்க, நான் என்னதான் செய்யட்டும்? நான் செஞ்ச தப்புன்னு சொல்றேன், வேற என்ன? காதல் இல்லைன்னா எப்படி உன் கழுத்து நான் வலுக்கட்டமா தாலி கட்டுவேன்? சொல்லு. அப்போ உன்னை எனக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கணும் யோசித்து பாரு. உன் மேல வெறித்தனமான காதல் இருக்க போய் தானே நீ கிடைப்பியோ கிடைக்க மாட்டியோங்கிற பயத்துல நான் இப்படி பண்ணினேன். அப்ப நீ என் காதல புரிஞ்சுக்க வேண்டாமா? உன் மேல பைத்தியமா இருக்கேன்டி. உன்ன மாதிரி ஒரு கொணவதி, ஒரு நல்ல பொண்ணு, ஒழுக்கமான பொண்ணு எனக்கு பொண்டாட்டி வரணும்னு ஆசைப்பட்டேன். அதுல என்ன தப்பு சொல்லு? அதான் ஏற்கனவே காதலிச்ச பொண்ணு தானே உரிமையில தாலி கட்டிட்டேன். இதுல என்னடி இருக்குது? இதுல பெரிய தப்பு எதுவும் இல்ல. இப்போ நீயும் நானும் இதுக்கு முன்னாடி லவ் பண்ணாம இருந்து திடீர்னு வந்து உன் கழுத்தை தாலி கட்டினா நீ இப்படி இருக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. நம்ம தான் ஒத்துக்கு ஒத்து உசுரா விரும்பணுமே, வேற என்னடி? இதுக்கு முன்னாடி வந்து சேர்ந்து வந்து நம்ம போகல.
அப்பமா போயிருந்தா என்னத்துக்கு ஆசைப்பட்டதெல்லாம் நடந்திருக்கும். எல்லாம் இந்த லாக்கி சார் பார்த்த பாரு. இல்லைன்னா அன்னைக்கு நீ எனக்கு சொந்தமா இருப்ப. சரி இப்ப என்ன, இப்ப கூட பரவாயில்ல. கேட்டா கேட்டா. சரி, இனி வந்து நான் கேட்க போறது இல்ல. இனி நான் உன்கிட்ட கேட்க போறதே இல்ல.
கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது. பெண்ணே நான் தூண்டி போட்டால் விண்மீனும் தப்பாது. உள்ளங்கைத்தேனே கள்வன் நான் தானே. கள்வனை கொள்ளை கொண்ட கள்ளி நீதானே.